தமிழ் படிக்கிறது கஷ்டமான படிப்பு. இப்போ ஒரு தமிழ் படித்ததுனால சொல்கிறேன், இவ்வளோ பேர் நம்ம வந்திருக்கோம் போர்டில் இருந்தாலும் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இந்த குறளுக்கு அறிவு சார்ந்த பகுத்தறிவு சார்ந்த ஒரு விளக்கத்தை இன்னைக்கு யாராலையும் சொல்ல முடியாது. இப்போ இவரே சொல்லுவாரான்னு தெரியாது. ஏன்னா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, அதுக்கு விளக்கம் என்ன? அதாவது இப்போ சார் முதலே சொன்னார் பேசுகிறப்ப, கற்க கசடு அறன்னாரு. கசடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள்லாம் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, நாங்கள்லாம் சின்ன வயசில் அம்மா வந்து அரிசியை வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்கன்னா ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை வந்து சுத்தப்படுத்துவாங்க. தண்ணியில் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா தண்ணி கலர் வேறு மாதிரி மாறிடும். புரியுதுங்களா? கசடு. அப்போ திரும்ப ஒரு தடவை அலசுவாங்க, இன்னொரு தடவை, ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை. அது மாதிரி குற்றமற படிக்கணும். படித்தா தான் நம்ம வந்து சாதிக்க முடியும், எதாக தான் தெரிஞ்சுக்கிற முடியும். எல்லாருக்கும் விளக்கம் அதுதான் தெரிஞ்சிருக்கும். அகர முதல்ல எழுத்து. நான் ஒரு தடவை தினமணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிறு சமயத்தில் ஞாயிறு மணின்னு சொல்லி ஒன்று வருது, ஒவ்வொரு வாரமும் வரும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தமிழ் இலக்கியம் சம்மந்தமான சில கருத்துக்கள்லாம் வரும். அதில் படிக்கிற போது ஒரு வித்தியாசமாக வேற ஒரு குறள் கொடுத்துருந்தார். நான் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி அந்த எடிட்டர்கிட்ட கேட்டு அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லி கேட்டால், முத்தையான்னு சொல்லிட்டு சிவகங்கை மாவட்டத்தில் கல்லல்ல. அவருக்கு ஃபோன் பண்ண அவர் சொன்னார், நான் பஞ்சர் ஓட்டிகிட்டு இருக்கேன் சார் அப்படின்னாரு. அவருடைய வேலையே பஞ்சர் ஓட்டுற வேலை. அவருக்கு தமிழில் அவ்வளவு ஆர்வம். லோக்கல் இருக்கக்கூடிய லைப்ரரிக்கு போவாராம், எல்லாம் படிப்பாராம், திருக்குறள் தெளிவுரை எடுப்பாராம். பரிமேலழகர்லேருந்து ஏகப்பட்ட தெளிவுரை இருக்கு, உங்களுக்கே தெரியும், எல்லாத்தையும் படிப்பார். எனக்கு சில வினாக்களுக்கு விடை தெரியாமல் அலைந்து கொண்டிருந்தேன். ஏன்னா ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் திருக்குறள் புத்தகம் அந்த வரும்போது கூட இப்போ வண்டியிலே வந்து அதான் வச்சிருக்கேன் திருக்குறள் புத்தகம். அந்த அகர முதல எழுத்தெல்லாம், ஏன்னா திருவள்ளுவர் என்ன சொல்கிறான், உலக பொதுமறை எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க, எல்லாரும் ஏற்றுக்கிறக்கூடிய கருத்துனா கருத்தை சரியாக சொல்லணும்ல. அதுக்கு நமக்கு புரிதலும் சொல்லித்தர்றவங்களுக்கும் சூழ்நிலையும் கிடைக்கல. படிக்கிறதா நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. அதனுடைய இது என்னன்னா, அகர முதல எழுத்தெல்லாம், எழுத்தெல்லாம்னா ஏகாரம் சொல்லிட்டாரு. இப்போ ஒரு ஆங்கில எழுத்துல ஏ ஆரம்பிக்கிறது, ஏல இப்படி போகிறோம் இப்படி போகிறோம். எப்படி திருவள்ளுவர் சொன்னால் எல்லாம் ஏற்றுக்கிறக்கூடிய ஒரு கருத்து, அந்த கருத்து எப்படி ஆகும்? ஆங்கில எழுத்துக்கு எப்படி வரும்? அது ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இப்படி போட்டு போடுறாங்க. தெலுங்கு, மலையாளம், கன்னடம், பல்வேறு விதமான மொழிகள் உலகத்தில் பூரா எழுத்து வடிவங்கள் இருக்கிறது. அத்தனை எழுத்துக்களுக்கும் இந்த அகரம் தான் முதலாவது என்று ஒரு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார் என்றால் அது எப்படி உண்மை என்பதை நிரூபிக்க வேண்டும். இதுதான் நம்ம அறிஞ்சுக்கிற விஷயம். ஒரு நோக்கத்தை, ஒரு விஷயத்தை நோக்கி நாம் பயணிக்கின்ற பொழுது எப்படி நம்ம பயணிக்கிறது, இது ஒரு உதாரணம் தான் நான் சொல்றேன் உங்களுக்கு. அந்த ஆ என்பது பல நாள் நான் யோசித்தேன், அவர்கிட்டையும் பேசினேன்.
போய் ஒவ்வொரு இடமா இலக்கியவாதிகளை எல்லாம் தேடுகின்ற பொழுது அந்த ஆளை வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு சின்ன இது ஆரம்பிக்குது. அதுக்கு பேர் வந்து சுழி. அந்த சுழி கீழே வர்றதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கையிலே பார்க்குறப்ப வந்து நிலவுல வந்து பிறை வருகிறது, அது பாதி பிறை. அந்த ஒரு கோடு புரியுதுங்களா? அடுத்து வர்றது கோடு, இன்னொரு நேர்கோடு, கிடைமட்டமான கோடு. இந்த மூன்று வரி வடிவங்கள் இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த மொழிக்குமே வரி வடிவம் கிடையாது. அதை சொன்னவன் தான் வள்ளுவன். தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதி சொல்லியிருக்கிறான் என்றால் அதில் அவ்வளவு பொதிந்திருக்கிறது. நீங்க அந்த மாதிரி படிக்கணும் தமிழ். இந்த மூன்று வரி வடிவம் ஏன் நீங்க போடுறீங்க? ஒரு கோடு, இன்னொரு கோடு, அடுத்த கோடு. ஹிந்தியில போட்டீங்கன்னா ஒரு பிறை, அடுத்த பிறை, அடுத்த கோடு, அடுத்த பிறை, இன்னொரு கோடு, மேல ஒரு கோடு. இந்த வரி வடிவம் தான் நமக்கு உலகம். அதனாலதான் என்ன சொல்றான் புறப்பொருள் வெண்பா மாலையிலே, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றியதுனா இரும்பு காலம். இன்னைக்கு வரலாறுகளில் நீங்க படிச்சீங்கன்னா, நாங்கெல்லாம் போட்டித் தேர்வு முறையில் சார் தான் எங்களுக்கெல்லாம் குரு. வரலாறுகளில் படிக்கின்ற பொழுது கற்காலங்கள் மூன்று நிலைகள், நான்கு நிலைகள், அப்படி அது முன்னு வர முன் வரலாற்று காலம், அது முடிஞ்சு இரும்பு காலம். கல்லும் மண்ணும் வருவதற்கு முன்பே இந்த தமிழ் குடி இரும்பை கண்டுபிடித்திருக்கிறது, இரும்பை பயன்படுத்தி இருக்கிறது என்று புறப்பொருள் வெண்பா மாலையிலே கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு, வாழ்னா என்ன அர்த்தம்? இரும்பை வந்து பயன்படுத்தி வாளாக வடிவமைக்கிற திறமையை படைத்திருந்த இந்த தமிழன். சும்மா பேசுறதுக்காக பேசிவிட்டு போவது என்பது கிடையாது. தமிழில் அவ்வளவு விஷயம் இருக்கு. நீங்க இலக்கணம் படிக்கணும். படிச்சுட்டு நீங்க மத்திய பல்கலைக்கழகத்தில் சேருங்க, உங்களுக்கு உதவித்தொகை கிடைக்கும், நீங்க மேலும் மேலும் நன்றாக உயர்வீர்கள். இது மாதிரி நீங்க தனிப்பட்டதாக ஏதாவது உங்களுக்கு விஷயங்கள் இருந்தால் நான் சார்ட்ட சொல்லிட்டு போறேன். ஏதாவது ஒரு அமர்வில் அங்கே படிப்பகத்திலே கூட நான் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் சந்தேகங்களை களைந்து அடுத்த நிலைக்கு செல்வதற்கு நம்ம வந்து உதவி செய்யலாம். இன்னொரு அமர்வில் கூட.